அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வெங்காயமே இல்லாமல் சூப்பரான ஒரு சென்னா மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லாமல் புலாவ், தேங்காய் சோறு இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்க்கெல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் பண்ணும்போது சைட் டிஷ்ஷாக இது பண்ணி கொடுத்துடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து 8 மணி நேரம் போல் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் டின்னருக்கு பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி காலையிலே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்க்கு பண்ணுறீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஊற வச்ச சென்னாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிரியாணி இலை, 5 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, அது கூடவே ஒரு ஸ்டார் பூவோட அந்த பீஸ் மட்டும் சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு பீஸ் மட்டும். இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துடலாம். குக்கர் விசில் வரத்துக்குள்ளே இந்த மாதிரி 4 தக்காளியை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 4லேருந்து 6 தக்காளி வரைக்கும் சேர்க்கலாம். நம்ம வேக வச்ச சென்னாவுமே நல்லா குக் ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து சென்னா மசாலா பவுடர் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாமே சேர்த்துட்டு மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி அப்புறம் நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் ஆகணும். இதுக்கு இடையில நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் பூண்டு வேணாம், வெங்காயம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வேக வச்ச தண்ணிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன்.
சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொண்டக்கடலையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலை இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே சென்னா மசாலா ரெசிபி போட்டிருக்கோம். அதே மாதிரி சப்பாத்திக்கு ஈஸியாக சிம்பிளாக பண்ணுற மாதிரி சைடிஷ் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சென்னா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே வற்றி ஓரளவுக்கு கிரேவி வந்து திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 15 கடலை இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை கூட எடுத்துகிட்டு நல்லா நசுக்கி விட்டுருங்க. அதுலேயே நம்ம இந்த மாதிரி நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா அழுத்தி விட்டோம்னா நல்லா மசிஞ்சிரும் அது. இல்லை அப்படின்னா ஒரு மேஷர் வச்சு நீங்கள் லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இது எதுக்கு பண்ணுறோன்னா நமக்கு கிரேவி நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலையை இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுருக்கேன். இப்போ நமக்கு நல்லா கிரேவி திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். சப்பாத்தி பூரிக்கு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக கிரேவி இருக்கிற மாதிரி நிறுத்திடலாம். புலாவ் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்லாம் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா இந்த லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான சென்னா மசாலா தயாராகிடும். இந்த சென்னா மசாலாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு புலாவுக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் தேங்காய் பால் வச்சு புலாவ் ரெசிபியும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.